வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
அதாவது பாரதியார் சொன்ன ஒரு வார்த்தை வந்து எனக்கு இதுல சொல்லணும் அப்படின்னு தோணுது. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாதது என்று அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார் அவரு. அதே மாதிரி எனக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்த இனத்திலேயே இந்த தமிழ் இனம் மாதிரியான ஒரு முட்டாள்தனமான ஒரு இனத்தை வந்து நான் பார்த்ததே இல்லை. உங்களுக்கு வந்து கோவம் கூட வரும், என்னடா நீங்க தமிழன் வந்து இப்படி சொல்றீங்களே அப்படின்னு. ஆனா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது மேடம். பல நாடகங்கள் நடக்குது. அதாவது தமிழன் வந்து முழு முட்டாள்னு தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு எல்லா அரசியல்வாதியும் தமிழகத்துல வந்து இந்த மக்களை வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், எதை பண்ணாலும் நம்ம பின்னாடி நிப்பாங்க அப்படின்னு ஓவர் கான்பிடென்ட்ல இருக்காங்க. அதாவது நம்ம முதல்வர் வந்து இப்போ கடந்த ஒரு ரெண்டு வாரமா அமெரிக்கா போயிட்டு வந்தாரு. அவர் போயிட்டு வந்துட்டு ஏர்போர்ட்ல வந்து பேசுறாரு, நான் வந்து ஏழாயிரம் கோடிக்கு வந்து முதலீடுகளை வந்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அது முதல்ல வந்து முதலீடுகளே கிடையாது. இவங்க போய் பாக்குறாங்க, ஏற்கனவே Tamil Nadu ல இருக்கக்கூடிய கம்பெனிகள் நாங்க எங்க ப்ராஜெக்டை எக்ஸ்பேண்ட் பண்றதா இருக்கிறோம், இவ்வளவு இன்வெஸ்ட் பண்றதா இருக்கிறோம் அப்படின்னு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் சைன் பண்றாங்க. இன்னொன்னு ஒண்ணு பாருங்க, நீங்க வேணாலும் டைம் இருந்ததுன்னா அந்த சன் டிவில வந்து அவர் அமெரிக்கால இருந்தப்ப அந்த நியூஸ் போடுவாங்கல்ல, அதை பாருங்க. ஃபர்ஸ்ட் டேல இருந்து லாஸ்ட் டே வரைக்கும் அதே ஆட்களை தான் சந்திப்பார், அதே வீடியோவை தான் காமிப்பாங்க, அதே சிக்னேச்சர், அதே அந்த ஃபைலை மாத்துறது, எல்லாத்துலயும் ஒரே கேரக்டர்ஸ் தான் இருக்கும். ஸோ இதை நீங்க பார்க்கலாம். இன்னொன்னு ஒண்ணு, நான் ரெண்டு வாரம் இருந்துட்டு ஏழாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து பெருமையா வந்து பேசினார். இதே பக்கத்துல ஆந்திரால ஆந்திரா முதல்வர் ஒரே ஒரு வாரம் போனார். அவருடைய பிரசன்டேஷன் எல்லாம் பார்க்கணும் நீங்க. வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் எப்படி வந்து பிரசன்ட் பண்ணுவாரோ அந்த மாதிரி பிரசன்ட் பண்ணுவார் நாயுடு. பண்ணிட்டு வரும்போது முப்பதாயிரம் கோடிக்கு மேல இன்வெஸ்ட்மெண்ட், அதுல முக்காவாசி கம்பெனி வந்து புதிய கம்பெனிகள். ஆனா இவங்க வந்து இதெல்லாம் ட்விட்டர்ல வேற போட்டு இதுல எவ்வளவு பேர் அந்த இருநூறு ரூபாய் கூலி வாங்குற ஆட்கள் இருக்கிறாங்களா? ஐயோ, அதாவது இந்தியாவிலேயே பெஸ்ட் முதல்வர்.
சார், நீங்க இருநூறு ரூபான்னு சொல்லும் போதுதான் சார் ஒண்ணு ஞாபகம் வருது. இந்த அவங்க நடத்தின முப்பெரும் விழால நீங்க வந்து தமிழர்கள் எல்லாரையும் முட்டாள்கள் அப்படின்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தம். அஹ் ஆனால் கூட நீங்க சொல்றது ஒரு விஷயம் என்னன்னா, அந்த முப்பெரும் விழா நடக்குது, முப்பெரும் விழால அந்த தமிழர்கள் தகைசால் தமிழர்கள் அந்த மாதிரி ஒரு விருது கொடுக்குறாங்க. அந்த விருது வாங்கின வி பி ராசன் ஒருத்தர் பேசுறாரு, ஆமாங்க நீங்க எங்களை சொல்லிக்கோங்க, நாங்க திமுக குடும்பத்துக்கே கொத்தடிமை தான், யாரு வந்தாலும் நாங்க அதை அக்செப்ட் பண்ணிப்போம்னு. இது அதாவது இந்த தமிழ் மண் வந்து வீரம் செறிந்த மண், எது தப்போ அது தப்புன்னு கடவுள்கிட்டயே சொன்னவன் வந்து நக்கீரன். அஹ் அதே மாதிரி மன்னன் தப்பு செஞ்சானா நீ த செஞ்சது தப்புன்னு சொன்ன கண்ணகி, இவங்கெல்லாம் இருந்த நாட்டுல ஜால்ரா இல்ல, அதுக்கும் மேல ஏதாவது ஒரு பெரிய எக்யூப்மெண்ட் இருக்குமான்னு எனக்கு தெரியல. அத்தனை பெருசாக தனக்கு விருது கிடைக்குதுன்ற ஒரே காரணத்துக்காக மேடையில வச்சு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அந்த விருதுக்காக நாங்க திமுகவோட அடிமைகள் தான், நாங்க இனிமே அடுத்து வரக்கூடியவங்களுக்கும் அடிமையா இருக்க தயாரா இருக்கோம்னு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு ஓட்டு போடும்போது நம்ம என்ன சார் பண்ண முடியும்?
பாசம்.
நம்ம எவ்வளவு தூரம் சொன்னாலும் அத அத அட்லீஸ்ட் அதாவது யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, இந்த திருவள்ளுவரை இவங்க கொண்டாடுவாங்க சார், ஆனால் அவருக்கு படமா மாட்டி வைப்பாங்க, சிலையா வைப்பாங்க, அவர் சொன்னதை கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்டிருந்தாங்கன்னா எச்சொல் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு நீங்க சொல்றதையோ நான் சொல்றதையோ இல்ல அவங்க தலைவரே சொல்றதையோ உண்மையா பொய்யான்னு பகுத்தறிஞ்சு, அவங்கதான் பகுத்தறிவாளர்களாச்சே, பகுத்தறிஞ்சு பார்த்துப்பாங்க. இது என்ன புண்ணாக்கு அறிவுன்னு எனக்கும் ஒண்ணும் புரியல.
இல்ல இல்ல மேடம், அதாவது இந்த மாதிரி பிச்சை வாங்கக்கூடிய ஒருத்தன் ரெண்டு பேர் அந்த குடும்பத்துக்கு கொத்தடிமையா இருக்கலாம். ஆனா இப்ப இவங்க என்னன்னா டேக் it for granted. அதாவது தமிழகம் ஃபுல்லாவே தமிழ் மக்கள் எல்லாருமே அவர்களுடைய கொத்தடிமைன்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அதே அந்த முதல்வர் பாருங்க, அன்னைக்கு வந்து ஏர்போர்ட்ல இறங்குனதுக்கு அப்புறம் ஒரு Press meet நடத்துறாரு. பத்திரிக்கைக்காரங்க என்ன கேள்வி கேட்க போறாங்கன்றத முன்னாடியே தெரிஞ்சு அதுக்கான பதில வந்து சீட்ல எழுதி வச்சு படிக்கிறாரு. அவங்க கேட்க கேட்க அவர் வச்சிருக்கிற அந்த சீட்ல இருந்து படிக்கிறார். சோ இதையும் மக்கள் பார்த்து கை தட்டுறாங்க, இதையும் ரசிக்கிறாங்க. அப்படின்னா இந்த மக்களை வந்து நம்ம என்ன சொல்றோம்? இது எல்லாமே நீங்க பாருங்க, இந்த சீக்வன்ஸே பாத்தீங்கன்னா அவர் முதல் நாள் போன நாள்ல இருந்து வர்ற நாள் வரைக்கும் எல்லாமே ஒரு நாடகம் தான். சோ இந்த நாடகத்தை வந்து தமிழக மக்கள் ரசிக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, இன்னொரு இதோட பெரிய கூத்து இதுதான். அதாவது இந்த விசிகாவுடைய திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாராம். நீங்க சொன்ன உடனே சிரிக்கிறீங்க, இப்படிதான் இருக்குது இன்னைக்கு, சிரிப்பா சிரிக்குது. அவர் வந்து அப்படியே ஒரு சிறுத்தை அப்படின்னு பயங்கரமா தொடங்கி அப்படியே சிரித்து போய் அதை போன அளவுக்கு வந்துட்டாரு. அதை தொடங்கும் போது என்னென்னவோ பில்டப், அதாவது இந்த பில்டப்பை நிறைய கொடுக்கறது பாத்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர். இது என்ன கூத்து அப்படின்னா, இவர் வந்து Tamil Nadu ல மது யார் விற்கிறாங்க? அரசாங்கம் விற்கிறாங்க. இந்த அரசாங்கத்தை யார் நடத்துறாங்க? திமுக நடத்துறாங்க. இவர் எந்த கூட்டணியில இருக்கிறாரு? திமுக கூட்டணியில இருக்கிறாரு. சோ அவர் எதையோ எதிர்பார்த்து இந்த மாநாட்டை வந்து நடத்துறதா சொல்லிட்டாரு. அவர் சொல்ற நேரத்துல முதல்வர் அமெரிக்கால இருந்தாரு. அவர் அமெரிக்கால இருந்து வந்த உடனே இவர் போய் சந்திச்சாரு. அதாவது இவரா போனாரா இல்ல கூப்பிட்டு வந்து உள்ள என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. போகும்போது சிறுத்தை மாதிரி போனாரு, திருப்பி வரும்போது பூனை மாதிரி வந்தாரு. இதுவே நம்ம
சார் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் சார், அவர் ஒழிக்கிறேன்னு சொன்னது தமிழகத்துல உள்ள அஹ் மதுக்கடைகளை இல்ல, இந்தியாவுக்கே பாலிசி கொண்டு வர ஒன்றிய அரசை வலியுறுத்துறதுக்காக.
ஒன்றிய அரசு குன்றிய அரசு, அதாவது படிக்கிறதுக்கு தேசிய கல்விக் கொள்கையை கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு பிடிக்கல. ஆனா குடிக்கிறதுக்கு மத்திய அரசாங்கம் தேசிய கல்விக் கொள்கை கொடுப்பாங்களா? இதெல்லாம் இத இதைத்தான் சொல்றேன், மக்கள் இதைத்தான் யோசிக்கணும். அதாவது மத்திய அரசாங்கம் பல வல்லுநர்களை வச்சு பல கல்வியாளர்களை வச்சு இந்தியா முழுக்க ஒரு காமன் ஒரு கல்வி சிஸ்டம் இருக்கணும் அப்படின்னு ஒரு தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க.
அத வந்து தமிழகத்துல எதிர்ப்பாங்களாம். ஆனா சாராயம் குடிக்கிறதுக்கு தேசிய அளவுல ஒரு கொள்கையை கொண்டு வரணுமா? இதெல்லாம் நம்ப முடியுது? டி ஆர் பாலுவும் ஜெகத் ரட்சகனா தான் இருக்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரு தான் பெரிய சாராய உற்பத்தி செய்யக்கூடிய ஆலை அதிபர்கள். இவங்க தான் வந்து டாஸ்மாக்கு அதிகமா சப்ளை பண்ணக்கூடியவர்கள். சோ இவங்களும் அந்த மேடையில உட்காருவாங்க. இவரும் வந்து நான் வந்து மதுவை ஒழிக்கிறேன்னு பேசுவாரு. எதிரில மக்கள் உட்கார்ந்து கையை தட்டுவாங்க, சிரிப்பாங்க. சோ இந்த மக்களை நீங்க முட்டாள்கள்னு சொல்லாம
நம்ம அந்த மக்களை பார்த்து சிரிக்கணும் சார். எவ்வளவு ஒரு முட்டாள்களாக தமிழ ம- மக்களை நினைச்சிருந்தா தமிழகத்தின் கையில் இருக்கக்கூடிய அந்த மது விலக்கு துறை, அந்த துறைக்கு பேர் என்னங்க? மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை. அஹ் அதை நம்ம மறந்துடக்கூடாது. அந்த மது விலக்கு துறை இன்னைக்கு மதுவை சப்ளை பண்ணுது. அதுல ஒருத்தர் அந்த அஹ், து- துறைக்கு தகுதியானவர் சொல்றாரு, அந்த அமைச்சர், அஹ் இதுல வந்து கிக் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் வேற தேடுறாங்க, சோ அதை அதை வந்து உயர்த்துறதுக்கு என்ன பண்ணணும்னு பாப்போன்றாரு. மக்கள் வந்து ஒரு குவார்டரை வாங்கி வச்சுட்டு இன்னொருத்தனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனால டெட்ரா பேக் குடுக்கலாமான்னு யோசிக்கிறாங்கன்றாங்க. இவர்கள் மதுவை பற்றி ஒழிப்பதை பேசுகிறாங்க. அந்த கூட்டணியில இருக்கக்கூடியவர் மூணு பக்க அறிக்கை கொடுத்திருக்காரு சார். அதுல ரெண்டே முக்கால் பக்கம் என்ன அப்படின்னு சொன்னா மத்திய அரசை பத்தினது. கடைசியில ஒரு வரி, நம்ம இந்த தென்னை மரத்துல பசுமாவோட கட்டுவோம்னு சொல்லி சின்ன குழந்தையில படிச்சிருப்போம்ல, நான் தென்னை மரம் தான் படிச்சுட்டு போனேன், ஆனா எனக்கு அங்க பசுமாடு வந்துருச்சு. தென்னை மரத்தை பத்தி முழுக்க எழுதிட்டு கடைசியில இத்தகைய தென்னை மரத்தில் பசுமாட்டை கட்டுவார்கள்னு. சோ எனக்கு முக்கியம் என்னது? மத்திய அரசை எதிர்க்கிறது. சோ நான் மத்திய அரசை முழுக்க எதிர்ப்பேன். கடைசியில நான் இருக்கிற கூட்டணி மதுவிலக்கு கொடுக்கணும், அதனால நான் அவருக்கு கோரிக்கை வைப்பேன். இதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இன்னைக்கு ஏதாவது பெண்களினுடைய தமிழகத்துல இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொன்ன கனிமொழி அக்கா காணாம போயிட்டாங்க. இன்னைக்கு அதை பத்தி தேடதான் வேணும். அவங்க வெட்கமே இல்லாமல் சொல்றாங்க, நாங்க வந்து இரும இதுக்கு முன்னாடி உள்ள எலெக்ஷன்ல தானே சொன்னோம்.
நீங்க கனிமொழிக்கு வெக்கம் இல்லைன்னு சொல்றதை விட தமிழக மக்களுக்கு வெக்கம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க கூட சொன்னீங்க, நீங்க முட்டாள்கள்னு சொன்னப்ப எனக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருந்து. அதாவது இந்த மாதிரி மக்களை நம்ம என்ன சொல்ல முடியும்? நீங்க கூட சொன்னீங்க குவார்டர் வந்து ரெண்டா பிரிச்சு கொடுக்கலாமான்னு பாக்குறாங்க, போதை இல்லைன்னு பாக்குறாங்க. இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு செய்யறது யாரு? தமிழக அரசாங்கம். மாச மாசம் எக்ஸ்ட்ரா கடைகளை திறக்கிறது யாரு? தமிழக அரசாங்கம். ஆனா மூடுறது மட்டும் மத்திய அரசாங்கம் வந்து மூடுமா? திறக்கிறது இவன் திறப்பான், விற்கிறது இவன் விற்பான், ஆனா மூடணும்னா அவன் வருவான்னு சொல்றான். அதையும் வந்து இந்த மக்கள் கேட்டுக்கிறாங்க. அதாவது இந்த தமிழக மக்கள் வந்து இந்த மாதிரியான முட்டாள்தனமான ஒரு விவாதங்களுக்கு, இந்த நடிப்புக்கு, சினிமா துறைக்கு அடிமையானவங்க அப்படின்றது நம்மளுக்கு பாரம்பரியமா பார்த்துக்கிட்டே வரோம். ஏன்னா நிறைய தலைவர்கள் சினிமால இருந்து வந்திருக்காங்க, கண்மூடித்தனமா அவங்க பின்னாடி போறவங்களும் இருக்காங்க. சோ இதனால வந்து தமிழக மக்கள் அப்படின்னா சினிமா துறையில இருந்து யார் வந்தாலும் எதை பண்ணாலும் ஏத்துக்குவாங்க அப்படின்ற ஒரு மனநிலை இன்னைக்கு இருக்கு. சோ அதை வந்து நீங்க விஜய் புதுசா இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிற விஜய் கிட்ட நீங்க பார்க்க முடியுது. எப்படி வந்து திமுக வந்து சி நம்ம வந்து திமுக தலைவர்கிட்ட இந்து பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் கேட்கவே இல்லை.
திமுக தலைவரா அவர் வந்து இருந்தாருன்னா நீ வாழ்த்து சொல்லு, வாழ்த்தாம போ, நீ வாழு, வாழாம போ, வீணா போ, எப்படியாவது போ, அதை பத்தி நாங்க கவலையே படல. ஆனா நீங்க எனக்கு முதல்வர், நான் ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடணும்னாலும் நான் தான் உனக்கு முதல்வர் நீங்க தானே சொன்னீங்க. நான் அது இந்துவா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் நான் உன்னுடைய மாநிலத்துல இருக்கிற, உனக்கு ஓட்டு போட்டிருக்கிற என்னுடைய முதல்வர் நீ, எனக்கு ஏதாவது ஒரு பண்டிகைன்னும் போது வாழ்த்து சொல்லணும். சோ திமுக தலைவர் சொல்லல அப்படின்னா எனக்கு கவலை கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் சொல்லணும். ஆனா அவர் சொல்றதே இல்லை. விநாயகர் சதுர்த்திக்கு அவர் சொல்லல. அதே பாணியில தான் பாத்தீங்கன்னா விஜயும் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல. அப்படின்னா என்ன? போங்கடா இந்துக்கெல்லாம் முட்டாள், நீங்க ஓட்டு போட்டா என்ன, ஓட்டு போடலன்னா இல்ல, என்ன பண்ணாலும் என் பின்னாடி வரத்தான் போறீங்க, ஓட்டு போடதான் போறீங்கன்னு அந்த ஓவர் கான்பிடன்ஸ். ஆனா பக்கத்து மாநிலத்துல இருக்கிற கேரளால ஓணம் வரும்போது அங்க நீ வாழ்த்து சொல்ற, ஏன்? உனக்கு அங்க படம் ஓடணும், நீ அங்க வாழ்த்து சொன்னாதான் படம் ஓடும். இங்க நீ ஒண்ணுமே சொல்லலைனாலும் இந்த தமிழக மக்கள் இங்க முட்டாளா இருக்கிறவன் வீட்டுல இருக்கிறத வித்து கூட உன்னுடைய படத்தை முதல் நாள் பார்ப்பான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. அதே ஃபார்முலாவை அவர் வந்து இப்ப அரசியல்லையும் யூஸ் பண்றாரு. இவர் வந்து யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போறாரு, அதாவது என்ன மாற்றத்தை கொண்டு வர போறாரு, இதெல்லாம் தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய திமுக அதிமுக பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதையே நீயும் பண்ண போற அப்படின்னா நீ பத்தோட ஒண்ணு பதினொன்னு, நீ என்ன தனித்தன்மை காமிக்க போற? இதெல்லாம் தான் மக்கள் யோசிக்கணும் மேடம். இதை யோசிக்க மாட்டேங்கிறாங்களேன்றதுனால தான் என்னுடைய கோபம். அதனாலதான் நான் வந்து இந்த தமிழக மக்களை முட்டாள்னு, ஏன்னா நானும் ஒரு தமிழன், நானும் Tamil Nadu ல பிறந்து வளர்ந்து படிச்சு ஒரு தமிழன் தான். சோ என்னையே நான் அசிங்கப்படுத்திக்கிறேன் அப்படின்னா அந்த மாதிரியான இனம் இருக்கு அப்படிங்கிறதுனாலதான்.
சார், நீங்க என்ன மாதிரியே ஒரு இனம் இருக்குன்னு சொல்லி நீங்க வருத்தப்படுறீங்க. இன்னொரு வருத்தம் நமக்கு பார்த்துட்டு இருக்கிறோம். கடந்த ஒரு மாத காலமாக எல்லா இதுலயும் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கிற விஷயம் வந்து அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை வச்சு ஒரு ஒரு இடத்துலயும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற இடத்துல நான் வந்து ஒரு மருத்துவத்துறையில ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இருக்கக்கூடியவர் பொது வெளியில அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை வச்சு பெண்களை, நான் வந்து அவங்கள சினிமா நடிகைகள்னு பாக்கல, அப்படியே இருந்தாலும் அதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேட்பேன். அவ்வளவு ஆபாசமாக ஒரு சாதாரணமா ஒரு திமுக கட்சியை எதிர்த்து ஒரு ட்வீட் போட்டாங்கன்னா அந்த மிட் நைட்ல வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள் இன்னி வரைக்கும் அந்த கருத்துக்கு எதிர்ப்பு கூட தெரிவிக்கல சார். இதுதான் மனசுல வருத்தம். நீங்க யாராவது ஒருத்தர் பெண்களுக்கு இழிவா பேசிட்டாங்க ஒரு bjp கட்சியிலன்னா அத்தனை பேரும் இங்க எதிர்த்து பேசுவாங்கல்ல, அவங்கள உடனே அரெஸ்ட் பண்ணணும், இது வந்து திமிரு, இது அந்த ஆதிக்கம், அந்த ஜாதியோட ஆதிக்கம், இத்தனை பேசக்கூடியவங்க அந்த நபர் வந்து இவ்வளவு தூரம் எவ்வளவு காது கொடுத்து கேட்க முடியாது சார் உங்களால, அவ்வளவு வன்மமா பேசி இருக்கிறாரு.
அதாவது ஸ்கூல் பிள்ளைங்க காது கொடுத்து கேட்டு அந்த பசங்களே கைத்தட்டி ரசிக்கிற அளவுக்கு பேசின ஒருத்தனையே அவங்க வந்து ஜெயில போடுறாங்க. நீங்க காது கொடுத்து கேட்க முடியாத பெண்களை இழிவுபடுத்தின ஒருத்தனை இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணல அப்படின்னா இதுதான் திராவிட மாடல், இதுதான் அவங்களுடைய ஸ்டாண்டர்ட். இதுல வேற கல்வி அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார், இதுக்கப்புறம் அறிவு சார்ந்தவர்களை மட்டும்தான் பள்ளிகளுக்கு கூப்பிடணும்னு. அப்படின்னா நீ இவங்க வந்து யாரை கூப்பிடுவாங்க? திமுகவுடைய அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி
அவர் இந்த டாக்டரை கூப்பிடட்டும் சார், இந்த டாக்டரை கூப்பிடட்டும், அவர் எல்லா இடத்துலயும் போய் நல்லா பேசுவார் இந்த மாதிரி.
இல்ல இல்ல திமுகவோட திமுகவோட சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கூப்பிட்டா ஸ்கூல்ல பேச சொல்லுவாங்க. அத அப்படியே நீ அறிவு சார்ந்தவர்கள்னு சொல்றீங்களே, கல்வி அமைச்சர்ல இருந்து அதாவது அந்த அரசியல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் ஸ்கூல்ல போய் பேசுறானே, அவனுங்க எல்லாம் அறிவு சார்ந்தவனா? என்ன அறிவு இருக்கு, என்ன குவாலிபிகேஷன் இருக்கு? இதெல்லாம் மக்கள் யோசிக்க வேண்டாமா?
சார் மக்கள் யோசிக்கிறது இருக்கட்டும் சார், நீங்க வந்து அந்த ஏடிஎம்கேவோட பிரிவுக்கு காரணம் நீங்க வந்து Annamalai ன்னு சொன்னாங்கல்ல, அவர் வந்து பொது வெளியில இருக்கக்கூடிய ஒரு ஆவணத்தை பேஸ் பண்ணி சாதாரணமாக சொன்ன விஷயம், ஆஹ் ஒரு முதல்வரும் வந்து தண்டனைக்குள்ளா இருக்கிறாங்கன்னு. ஆனால் அவர்களுடைய கட்சியினுடைய ஃபவுண்டர், அதற்கு அடுத்தாற் போல கட்சியை வளர்த்த அம்மா அம்மான்னு சொன்னவங்க, இவங்க ரெண்டு பேரையும் அந்த டாக்டர் அவ்வளவு இழிவாக பேசியிருக்கிறாரு சார். நானும் ஒரு படி கேட்கிறேன், நீங்க போய் விளக்கு பிடிச்சு பாத்தீங்களா அப்படின்னு யாராவது கேட்டா உங்களுக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்திருக்கும், யோசிச்சு பாருங்க. அப்ப யாரும் உங்களை கேட்கறதுக்கு இல்ல. ஏன் கேட்கறதுக்கு இல்ல? உங்களுக்கு பணபலம் இருக்குது, கட்சி பலம் இருக்குது, உங்க அண்ணார் வந்து மினிஸ்டரா இருந்திருக்கிறாருன்ற பலம் இருக்குது. இன்னைக்கு அவரை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறவர் ஒரு ஏடிஎம்கே பர்சன், ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு மூர்த்த நபர் அவரை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நீங்க இதெல்லாம் செய்யலாமா? ஒரு பெண்ணை இவ்வளவு கேவலமாக ஒரு ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி சார், சினிமா இண்டஸ்ட்ரியில மோசமாவே இருக்கட்டும் சார், அதை சொல்றதுக்கு நீ யாரு சார்? அவங்க அவங்களுடைய புருஷன் சொல்லட்டும், அவங்க அவங்களுடைய பிள்ளை சொல்லட்டும். பிரச்சனைன்னு வரும்போது அந்த சினிமா துறையில இருக்கிறவங்க நான் நீ என்ன அக்யூஸ் பண்ணிய, நான் உன்னை அக்யூஸ் பண்றேன்னு அவங்க சொல்லட்டும் சார். நீங்க என்ன துறையில இருக்கிறீங்க, நீங்க எதை பேசுறீங்க? அப்ப பெண்களை நீங்க என்ன வேணா பேசலாம். நீங்க அப்ப எந்த அளவிற்கு ஆணாதிக்க மனப்பான்மையோட நீங்க இருக்கிறீங்க? நீங்க சொல்றீங்க பெரியாரிய வந்து அஹ் சுயமரியாதை எனக்கு சொல்லி கொடுத்தாரு, பெரியார் வந்து பெண் விடுதலையை பத்தி பேசினாரு. நீ என்ன பெண் விடுதலை அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட? அவர் சொன்ன பெண் விடுதலையை கூட நீ கத்துக்கலன்றது தானே உன்னோட பேச்சு வெளிப்படுத்துது. நீங்க சொல்லுங்க பாப்போம். அப்படி இல்லைன்னா ஈவி கே எஸ் இளங்கோவன் சொல்லுவாரா, நீங்க ஒரு பெண், அதை ஞாபகம் வச்சு நீங்க அடக்க ஒடுக்கமா நடந்துக்கோங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஈவேரா கத்து கொடுத்தது இதுதான் ப்ரூவ் பண்றாங்க. அவர்களுடைய சீடர்கள் வரிசையா வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கெல்லாம் இப்படிதான் இருப்போம், இதுதான் வந்து பெண்ணியம் அப்படின்றத இவங்க சொல்றாங்களான்றது எனக்கு புரியல. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? யார அக்யூஸ் பண்றீங்க? உங்களை ஒருத்தர் கேட்க மாட்டாங்கன்றதுக்காக, உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு மாட்டாங்கன்றதுக்காக, ஏன்னா மிட் நைட்ல போய் ஒரு ட்வீட் போட்டு அரெஸ்ட் பண்ற ஒன்னால ஒரு மொத்த சினிமா துறை மட்டுமல்ல, பெண்களை இவ்வளவு கேவலமா நீ பேசி இருக்கிற, ஆமாங்க பேசுறாங்க, அவங்க இல்லைன்னு சொல்லட்டும்னு சொல்லட்டும். அதை சொல்றதுக்கு உனக்கு உரிமை யாரு கொடுத்தாங்க? உன் பொண்டாட்டியவோ உன் மருமகளையோ இல்ல உங்க வீட்டு பிள்ளையவோ சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? இல்ல இல்ல. அப்ப நீங்க எப்படி அடுத்தவங்களை பத்தி பேச முடியும்? அந்த உரிமை உங்களுக்கு யாரு கொடுக்குறாங்க? பொதுவெளிக்கு வந்துருச்சு நாங்க பேசுவோம்னு. பொதுவெளிக்கு வந்தால் அதை பேச வேண்டியவர்கள் பேசட்டுங்கிற நானு. நீங்க அதுல இருக்கிற நியாயம் அநியாயங்களை பேசுங்க.
இல்ல நீங்க சொன்னீங்க இல்லையா,
அதுல நீங்க ஒரு பெண்ணை வந்து தப்பா பேசுறதுக்குள்ள ரைட்ஸ் உங்களுக்கு யாரு கொடுத்தாங்க?
இல்ல நீங்க கூட சொன்னீங்க Annamalai அவர்கள் சொன்னதை வச்சு அவர் வந்து அந்த பொது வழியில வந்ததை இருக்கிறத தானே சொன்னார். அவர் அப்ப கூட குறிப்பிட்டு எந்த முதல்வர்னு சொல்ல, முதல்வர்களும் தண்டனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் தான் சொன்னாங்க. அப்பெல்லாம் கொதிச்சு எழுந்த இந்த அதிமுக காரனுங்க இன்னைக்கு வந்து இவ்வளவு ஒரு அசிங்கமா பேசியிருக்கிறார். அதாவது அம்மா அம்மான்னு சொன்ன அம்மாவை மட்டும் பேசல, அதற்கு முன்னாடி இருந்த எம்ஜிஆர் அவர்களையும் பேசியிருக்கார். அவங்க ரெண்டு பேரையும் லிங்க் பண்ணி அவ்வளோ கேவலமா பேசியிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு அதிமுக காரனும் இதுக்கு வந்து பொங்கி எழல, இதுக்கு வந்து எதையுமே பண்ணல. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே கூட்டு களவாணிகள். சோ இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும் தமிழக மக்கள் வந்து எதை பண்ணாலும் நம்ம வந்து ஏத்துக்குவாங்க. ஓகே, ஒரு டேர்ம் உனக்கு, ஒரு டேர்ம் எனக்கு, இந்த வாட்டி நீ கொள்ளாடி, அடுத்த வாட்டி நான் கொள்ளாடிக்கிறேன். பட் ஆல்டர்னேட்டிவா உள்ள வந்து யாருமே வந்துடக்கூடாது அப்படின்றதுனாலதான் நிறைய தடைகள். இப்ப Annamalai வந்து எவ்வளோ வந்து நடையா நடந்து ஒவ்வொரு இடமா போய் மக்களை பாக்குறாரு, பேசுறாரு, நல்லதை எடுத்து சொல்றாரு. சோ உங்களை மாதிரி நிறைய பேர் நல்லதை எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாலும் இந்த மக்களுக்கு போய் சேராம இருக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த ரெண்டு கட்சிகள் தான். சோ இதை வந்து மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இவங்க என்னைக்கு இதெல்லாம் வந்து மண்டையில ஏத்தி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்குதான் வந்து அந்த மாற்றம் ஏற்படும். சோ இந்த மாற்றம் வந்து அவசியம் தேவை. வருங்கால சந்ததியினர் வந்து நம்ம காப்பாத்தணும் அப்படின்னா நிச்சயமான மாற்றம் தேவை. இல்லைன்னா இன்னைக்கு பாருங்க, எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி எந்த அளவுக்கு பாழா போயிருக்குது. இன்னைக்கு ஸ்கூல் வரைக்கும் வந்து போதைப் பொருட்கள் போயிருக்கு. ஸ்கூல் வரைக்கும் பாத்தீங்கன்னா கேங் வார் நடக்குது. ஸ்கூலுக்கு போற பசங்க கூட கையில வந்து ஏதாவது ஒரு வெப்பனை கொண்டு போறாங்க. இந்த அளவுக்கு மோசமா போயிருக்கு அப்படின்னா இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆட்சி. சோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா மக்கள் மனநிலை மாறணும். சோ நம்ம சொல்றத சொல்லிக்கிட்டே இருப்போம், என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாற்றம் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம வேலையை செய்வோம்.
கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.